இப்ராஹிம் இராவுத்தர் இயக்குனரும் வசன கர்த்தாவுமான லியாகத் அலிகானை முரளி நடித்த பொன்விலங்கு படம் வெளியான தியேட்டருக்கு அழைத்துச் சென்றுள்ளார். படம் முடிந்து வெளியில் வந்தவர்களிடம் லியாகத் அலிகானை விட்டு படம் எப்படி, முரளியின் நடிப்பு எப்படி என்று விசாரிக்குமாறு கூறியுள்ளார். அனைவரும் பாசிட்டிவான பதிலே கூறியுள்ளனர். கேப்டன் ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்த இருவர் அண்ணன் மாதிரியே இருக்காரு, சூப்பரா நடிச்சிருக்காரு என்று சொல்லிவிட்டு சென்று உள்ளனர். இதனால் சோகமான இராவுத்தர் அன்று இரவு சாப்பிடாமலேயே இருந்துள்ளார். மேலும் லியாகத் அலிகானிடம் அண்ணே இந்த படம் ஓடினால் விஜி மார்க்கெட் இறங்கிடுமா என்று கேட்டுள்ளார். அப்படியெல்லாம் ஆகாதுண்ணே என்று சொல்ல, இதை கேட்டுவிட்டு கேப்டன் ராவுத்தரை திட்டியுள்ளார். மதுரையில் இருந்து வந்து சினிமாவில் நடிக்க வாய்ப்பு தேடி அலைந்தோம், இப்போ வாய்ப்பு கிடைத்து நன்றாக இருக்கிறோம். நாம் மட்டும் தான் வரணுமா, மற்றவங்க வரக்கூடாதா, அவங்களும் வரட்டும்டா என்று சொல்லிவிட்டு லியாகத் அலிகானிடம் இவன் பேசுவதை பெரிதாக எடுத்துக் கொள்ளாதீங்க அண்ணே என்று சொல்லிவிட்டு சென்றுள்ளார். இதை லியாகத் அலி கானே ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். என்ஆசைமச்சான் என்ற படத்தில் கேப்டனும் முரளியும் இணைந்து நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. வெளியான ஆண்டு 1994.